முருகன் ஏன் இரண்டு திருமணம் செய்து கொண்டார் தெரியுமா? தமிழ்க் கடவுள் முருகன் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் முருகப்பெருமான் ஏன் இரண்டு திருமணங்களைச் செய்து கொண்டார் என்பதை அறிவீர்களா? அந்த இரண்டு பெண் தெய்வங்களுக்கும் உள்ள தொடர்புகள் என்ன? எவ்வாறு முருகன் திருமணம் செய்து கொண்டார்? அவர் அவ்வாறு திருமணம் செய்து கொண்டதன் நோக்கம் என்ன? உள்ளிட்ட அனைத்து வினாக்களுக்கும் விடையை உங்களுக்கு வழங்குவதில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். செந்தமிழ் வேந்தனின் தெய்வீக காதல்களை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். தமிழ்க் கடவுள் முருகன் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் முருகப்பெருமான் ஏன் இரண்டு திருமணங்களைச் செய்து கொண்டார் என்பதை அறிவீர்களா? அந்த இரண்டு பெண் தெய்வங்களுக்கும் உள்ள தொடர்புகள் என்ன? எவ்வாறு முருகன் திருமணம் செய்து கொண்டார்? அவர் அவ்வாறு திருமணம் செய்து கொண்டதன் நோக்கம் என்ன? உள்ளிட்ட அனைத்து வினாக்களுக்கும் விடையை உங்களுக்கு வழங்குவதில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். செந்தமிழ் வேந்தனின் தெய்வீக காதல்களை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். முருகப்பெருமான் முருகப்பெருமான் பெரும்பாலும் தமிழர்களின் கடவுள் என்று அறியப்படுகிறார். தமிழர்களின் ஐந்திணை நிலங்களின் வழிபாட்டில் குறிஞ்சி நில தலைவனாக சேயோன் என்னும் பெயரில் முருகன் இருந்துள்ளார். இவரின் வரலாறையும் இவரின் கருத்துகளையும் திருமுருகாற்றுப்படை என்னும் நூல் விளக்குகிறது. ஆற்றுப்படுத்துதல் என்றால் நெறிப்படுத்துதல் அல்லது வழிகாட்டுதல் என்று பொருள் கூறுகிறது தமிழ். முருகன் மக்களுக்கு வழிகாட்டுவதால் திருமுருகாற்றுப்படை எனப்படுகிறது. மேலும் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளான குறிப்பாக தென்னிந்தியா, மொரீஷியஸ், இந்தோனேசியா, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் ஆகியவற்றில் முருக வழிபாடு சிறப்பாய் நடைபெறுகிறது. இந்தியாவின் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முருகனின் மிக முக்கியமான ஆறு கோயில்களை முருகனின் ஆறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. முருகனுடைய வாகனமாக பெரும்பாலும் மயிலே இருக்கிறது. ஆனால் தொன்மையான தமிழர் வழிபாட்டில் முருகனுக்கு யானை வாகனமும் இருந்துள்ளது. மேலும் அவர் ஆயுதமாக வேலை கொண்டுள்ளார். முருகன் குமாரசாமி என்றும் அழைக்கப்படுகிறார். அதில் குமார் குமரன் என்றால் இளைஞன், சிறுவன் என்றும், சுவாமி என்றால் கடவுள் என்றும் பொருள்பட விளங்குகிறார். முருகன் ஏன் சுப்பிரமணியன் என அழைக்கப்படுகிறார்? கோபித்து ஆண்டி கோலம் ஏற்றதன் பின்னணி தெரியுமா? வேல் பொதுவாக முருகனுடைய ஆயுதமாக வேல் உள்ளது. முருகனுடைய தாய் பார்வதி தன்னுடைய சக்தியையும் ஆற்றலையும் ஒன்றிணைத்து வேலாக முருகனுக்கு கொடுத்தார். இந்த வேல் வெற்றியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதனாலேயே தமிழகத்தில் வெற்றிவேல் என்னும் பெயரை காண முடிகிறது. சூரபத்மனுக்கு எதிரான போரில் இந்த வேலை கொண்டு தாக்கியதில் சூரபத்மன் இரண்டாக வெட்டப்பட்டார். வெட்டப்பட்ட ஒவ்வொரு பாதிக்கும் முருகன் வரங்களை வழங்கினார். ஒரு பாதி சேவலாகவும் இன்னொரு பாதி மயிலாகவும் மாற்றினார். இதில் சேவல் கொடியாகவும் மயில் வாகனமாகவும் முருகனுடனே இருக்குமாறு வரம் அளித்தார். இதில் முருகனின் கொடியானது சூரியனை குறிப்பதாக கூறப்படுகிறது. இன்னொரு புராண கதையின் படி தாரகாசுரனை ஆணவம் முருகன் தோற்கடித்த பிறகு அவரை சேவலாக மாற்றினார்.
தாரகாசுரன் முருகனின் வேலுக்கு அருகில் அவரின் காலுக்கடியில் வைக்கப்பட்டார். இவ்வாறு சேவல் கொடி உருவானது. முருகனின் இரண்டு மனைவிகள். புராணக் கதைகளின்படி முருகன் இரண்டு பெண் தெய்வங்களை திருமணம் செய்து கொண்டார். முதலாவதாக வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். வள்ளி பழங்குடி இன தலைவரின் மகள். பழங்குடி இன தலைவர் கிழங்கை பறிப்பதற்காக குழியை தோண்டும் போது குழந்தையாக வள்ளி அவருக்கு கிடைத்தார். இரண்டாவதாக இந்திரனின் மகளான தெய்வாயனையை தேவசேனா என்றும் அழைக்கப்படுகிறார் திருமணம் செய்து கொண்டார். முருகனின் இரண்டு மனைவிகளான வள்ளி மற்றும் தெய்வானை ஆகியோர் இச்சா சக்தி மற்றும் கிரியா சக்தி ஆகியவற்றை குறிக்கின்றனர். அதாவது விருப்பத்தின் சக்தியாகவும் செயல்களின் சக்தியாகவும் இருக்கின்றனர். சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? குழந்தை வரம் உள்ளிட்ட பல பலன் அள்ளித்தரும். முருகனின் கடந்த காலம். வள்ளி மற்றும் தெய்வானை இருவரும் முந்தைய பிறவியில் பெருமாளின் விஷ்ணு மகள்களாக பிறந்தனர். சகோதரிகளாகிய இருவரும் பல தவங்களை புரிந்தனர். இறைவன் முருகனை திருமணம் செய்வதற்கு அவ்வாறே மனைவிகளாகவும் மாறினர். அடுத்த பிறவியில் அவருக்கு முன்னரே தோன்றி திருமணம் செய்யும் வரத்தை பெற்றனர். அவ்வாறு வள்ளி மலைகளின் தலைவனுக்கு பிறந்து மலைகளின் கடவுளை திருமணம் செய்து கொண்டார். வள்ளியின் தந்தையிடம் முனிவர் நாரதர் இந்த வள்ளி முருகனின் மனைவியாவதற்கு பிறந்தவள் என்ற செய்தியை தெரிவித்தார். முருகன் இரண்டு வகையான நேர்மையான பக்தர்களின் வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டு அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக இருவரையும் திருமணம் செய்து கொண்டு தன் மீதான பக்தியின் சக்திகளை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்தினார். வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து பக்தியாய் இருந்த ஒருவரையும் வழக்கமான பக்தியோடு நேர்மையாகவும் உணர்ச்சிகரமான அன்போடு இருந்த ஒருவரையும் திருமணம் செய்து பக்தியின் பெருமையை உணர்த்தினார். தெய்வானையும் வள்ளியும் இந்த இரண்டு வகையான பாதைகளை பின்பற்றி இறைவனை அடைந்தனர். வள்ளி முருகன். வள்ளி தனது முந்தைய பிறப்பில் விஷ்ணுவின் மகளாக இருந்தார். அவர் முருகனை திருமணம் செய்து கொள்ள கடுமையான தவம் புரிந்தார். வள்ளி உயிர்களின் அறியாமையை உணர்த்தும் குறியீடாக இருந்தார். தனது குருவான நாரதரின் வழிகாட்டுதலின் படி அறியாமையை அழித்து ஆன்மாவின் உன்னத விடுதலையை குறிக்கும் விதமாக முருகனுடனான வள்ளியின் திருமணம் குறிப்பிடப்படுகிறது. இது வழக்கத்திற்கு மாறான முறையில் காந்தர்வா அல்லது பைசாச்சா போன்ற வகையான திருமணம் என்று விவரிக்கப்படுகிறது. பழந்தமிழின் இலக்கிய குறிப்புகளில் வள்ளியானவர் முருகனின் மணமகளாக இருந்துள்ளார். எனவே வள்ளி தமிழக மக்களிடையே மிகவும் பிரபலமானவராக இருப்பதில் ஆச்சரியம் எதுவுமில்லை. மலைமகளாக வலம் வந்து முருகனின் மனத்தினில் இடம் பிடித்த வரலாற்றை வள்ளியம்மை திருமணப்படலம் என்ற தலைப்பில் கச்சியப்பரின் ஆறாவது நூலான கந்த புராணத்தில் இருநூற்று அறுபத்தேழாவது பாடலில் குறிப்புகள் உள்ளன. இவை முருகனின் காதல் மற்றும் வேட்டுவரின் மகள் வள்ளியுடனான கூடலை பற்றிய கதையை விவரிக்கிறது. வள்ளியை காடுகளில் பார்த்த முருகன் அவருடைய அழகில் சொக்கிப் போய் ஒரு கம்பீரமான வேட்டைக்காரனாக தோற்றமெடுத்து வள்ளி முன்பு தோன்றினார்.
மலைகளின் தலைவர் வரும் நேரம் என்பதால் முருகனை மறைந்து இருக்குமாறு கடிந்து கொண்டார். அவ்வாறு தலைவர் சென்ற பின்பு மீண்டும் அதே உருவில் தோன்றிய முருகன் தனது காதலை வள்ளியிடம் தெரிவித்தார். ஆனால் வள்ளி அதனை ஏற்க மறுத்துவிட்டார். எனவே பின்னர் வயதான தோற்றத்திற்கு மாறி வள்ளியிடம் தனக்கு பசிப்பதாக உணவு கேட்டார். வள்ளியும் தினையையும் தேனையும் கலந்து உணவாக கொடுத்தார். அவர் உண்ட பின்பு தண்ணீரையும் கொடுத்தார். இதனை முருகன் கேலியாக இணையருக்கு தாகம் தீர்ப்பதை போன்று இருக்கிறதே என்று கூறினார். முருகன் வள்ளியின் திருமணம். ஆனால் அவருடைய கேலியை கேட்டு கோபமடைந்தார் வள்ளி. இதனால் முருகன் தன் அண்ணன் விநாயகரின் உதவியை நாடினார். விநாயகரும் யானையாக மாறி வள்ளியை அச்சமூட்டினார். யானைக்கு பயந்து கிழவர் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினார். அந்த கிழவரிடம் தன்னை காப்பாற்றுமாறு கேட்டார். ஆனால் அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டால் தான் காப்பாற்றுவேன் என்றார். பயத்தின் நடுக்கத்தில் இருந்த வள்ளி வேறு வழியில்லாமல் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். பிறகு முருகன் தன்னுடைய உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தினார். அதன் பிறகு தான் நான் இறைவனின் காதலி என்பதை உணர்ந்தார் வள்ளி. பிறகு எல்லோருடைய ஒப்புதலுடனும் இருவரின் திருமணமும் நடைபெற்றது. முருகன் அசுரர்களை வென்ற பிறகு இந்திரன் தனது மகளான தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். தெய்வானை முந்தைய பிறவியில் விஷ்ணுவின் மகளான தெய்வானை முருகனை திருமணம் செய்து கொள்ள கடுந்தவம் புரிந்திருந்தார். தெய்வானையுடனான திருமணத்தை மரபுவழி திருமணம் என்கின்றனர். இந்த முறை வைதீக திருமண வகை என்று விவரிக்கப்படுகிறது. இவ்வாறு முருகன் தனது இரு மனைவிகளுடன் இணைந்து மனித வாழ்க்கையின் மிக உயர்ந்த தத்துவத்தை கற்பிக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் முன்னிலையில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தை தொடர்ந்து ஏராளமான பெண்கள் தங்களது தாலி கயிற்றை புதிதாக மாற்றிக் கொண்டனர். அரை புள்ளி. திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொண்டாடப்படும் விழாக்களில் பங்குனி பெருவிழா பிரசித்தி பெற்றது. ஆண்டுதோறும் பதினைந்து நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழா கடந்த ஐந்து இன் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் காலையில் தங்க பல்லக்கிலும், மாலையில் தங்க மயில் வாகனம், தங்க குதிரை வாகனம், வெள்ளி ஆட்டு கிடா வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களிலும் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். விழாவின் பதினொன்றாம் நாள் நிகழ்ச்சியாக நேற்று சுப்பிரமணிய சுவாமிக்கு நவரத்தினங்கள் பதித்த செங்கோல் சேவல் கொடி சாற்றப்பட்டு தங்க கிரீடம் சூட்டி பட்டாபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை திருக்கல்யாண வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு அதிகாலையில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்பாளுக்கு பால், சந்தனம், திரவியம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
பின்னர் திருக்கல்யாண அலங்காரத்தில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் சந்திப்பு மண்டபத்தில் எழுந்தருளினார். பின்னர் மதுரையில் இருந்து சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் எழுந்தருள வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிகள் கோவிலுக்கு புறப்பாடானார்கள். வழி நெடுகிலும் பக்தர்கள் அமைத்த திருக்கண் மண்டபத்தில் எழுந்தருளி அருள்பாலித்தனர். தொடர்ந்து கோவிலின் ஒடுக்க மண்டபத்தில் கன்னி ஊஞ்சல் நடைபெற்று கோவிலுக்குள் உள்ள ஆறு கால் மண்டபத்தில சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் திருக்கல்யாண கோலத்தில் எழுந்தருளினார். மீனாட்சி அம்மன் மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் ஆறு கால் மண்டபத்தில் எழுந்தருளினர். அங்கு திருமண நிகழ்ச்சிகள் நடைபெற்று மங்கள வாத்தியம் முழங்க சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் திருக்கல்யாண வைபவம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் முன்னிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்ப கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது திருமணமான பெண்கள் புதிய திருமாங்கல்ய கயிறு மாற்றிக் கொண்டனர். திருக்கல்யாண விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு கந்த சஷ்டி மண்டபம் மற்றும் வள்ளி தேவசேனா திருமண மண்டபத்தில் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. இன்று மாலையில் வெள்ளி யானை வாகனத்தில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக நாளை பத்தொன்பது இன் தேதி காலை ஐந்து மணிக்கு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் பெரிய தேரில் எழுந்தருள கிரிவல பாதை வழியாக சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். பங்குனி திருவிழாவின்போது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருப்பரங்குன்றம் வந்து மகனான முருகப்பெருமானின் திருமணத்தை நடத்தி வைத்து கோவிலுக்கு திரும்புவது தொன்று தொட்டு நடந்து வருகிறது. முருகன் திருவிளையாடல். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனிருக்கும் இடமே அன்று குறிஞ்சித் தெய்வம் குமரனுக்கு கோயில் கட்டி விழா எடுத்தவர்கள் நம் தமிழர்கள். தமிழ்குமரன், தமிழ்க் கடவுள் என்றெல்லாம் தமிழுடன் ஒட்டுறவாடிய குமரக் கடவுள் பக்தர்களின் மீது பாசம் கொண்டு நிகழ்த்திய திருவிளையாடல்கள் அநேகம். ஏழைக்கு மனமிரங்கி ஏய்ப்பவரை மாயச் செயல்களால் நேராக்கி விடும் குமரவேலுக்கு தமிழகத்தில் ஆலயங்களும் அதிகம், அடியார்களும் அநேகம். ஔவை பாட்டிக்கும் அந்த குமரக் கடவுளுக்கும் தான் எத்தகைய நட்புறவு! தோழனா, அண்ணனா, தம்பியா, வேலைக்காரனா, மகனா, தந்தையா என்று எத்தனை அரிதாரங்களை அவன் பூசிக்கொண்டான். எல்லாம் தன் அடியார்களுக்காக. சங்க காலத்தில் இருந்து அண்மை காலம் வரை ஆறுமுகனின் அற்புதங்களை அருணகிரி நாதரும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளும் ஏன் வாரியார் சுவாமிகள் வரையிலும் அனுபவித்து பாடி மகிழ்ந்தனர். அவ்வாறு தன் அடியார் பக்கலில் ஆசை கொண்டு முருகப்பெருமான் நிகழ்த்திய மெய்ச்சிலிர்க்கும் திருவிளையாடல்களை இந்த தொடரில் படித்து குணக்குன்றான குமரவேலினபிமானத்துக்கு உரியவர்களாவோம். சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலு மடியேனை அஞ்சலென வரவேணும். அருணகிரிநாதர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு இல் நடந்த ஒரு நிகழ்ச்சி. காஞ்சி ஸ்ரீமகா சுவாமிகளிடம் பக்தர் ஒருவர் பழனியாண்டவன் படத்தை ஆத்துல அகத்தில் வெச்சுக்கப்படாதுங்கரா, குடும்பத்தையே மொட்டை அடிச்சுடுவானாம் என்று இழுத்தார். ஸ்ரீமகா சுவாமிகள் சிரித்து விட்டார். ஞான ஸ்வரூபமான பழனியாண்டவனா நம் குடும்பத்தை மொட்டையடிப்பான்? வாரி வழங்கற வள்ள லாச்சே அவன். பழனியாண்டவன் படத்தை தாராளமா க கிருஹத்துல வெச்சுக்கலாம் என்றார். பழனியாண்டவர் நாம் நினைப்பதைப் போல மொட்டையாக இல்லை. அபிஷேக நேரத்தில் சற்று அமைதியாக பார்த்தால் தெரியும். நெளிநெளியாக அமைந்த திருமுடி தெரியும். ஒன்மி குடுமியழகும் என தெளிவாகச் சொல்கிறது தலபுராணம். அப்படிப்பட்ட பழனி மலை அடிவாரத்தில் பரந்த குளம் உள்ளது. அது சில நேரங்களில் வறண்டு விடுவதும் உண்டு. அவ்வாறு வரலும்போது அதில் உள்ள மீன்களையெல்லாம் பிடித்து கரையில் குவிப்பார்கள். பிறகு பங்கு பிரிக்கப்படும். ஒரு முறை குளம் குறையத் தொடங்கியதும் மீன்களை பிடித்து கரையில் குவித்தார்கள். அதற்குள் இரவு கவியத் தொடங்கியது. குவிந்திருக்கும் மீன்களை காவல் காக்க பழனித்தேவரை நியமித்தார்கள். தடித்த நுனி கூர்மையான ஒரு தடி, இரும்பு போன்ற தோள்கள், கருத்த திருமேனி, ஒளிவீசும் கண்கள் ஆகியவற்றோடு திகழும் அவர் காலையில் எழுந்ததும் நிமிர்ந்து மலையை பார்த்து பழனித்தேவா என்று குரல் கொடுப்பார். அதனாலேயே அவரை பழனித்தேவர் என்று அழைத்தார்கள். அச்சம் தரும் தோற்றம் கொண்ட அவரை காவல் வைத்தால் யாராவது மீன் குவியலின் அருகில் வருவார்களா? பழனித்தேவர் கண்ணும் கருத்துமாக காவல் புரியும் அந்த இரவு வேளையில் பரதவர் பகுதியில் பெண் ஒருத்தி, பழனியாண்டவா, வறுமையில் வாடும் நான் கணவரை இழந்து துயரப்படுவது உனக்கு தெரியாதா? என் கணவர் இருந்தால் எனக்கும் ஒரு கூடை மீன் கிடைக்குமே. என் துயரத்தை யாரிடம் சொல்வேன் என்று நெற்றியில் விபூதி பூசிக்கொண்டு பழனி மலையை பார்த்து கும்பிட்டாள். அதே நேரம் உருண்டு திரண்ட ஓர் உருவம் ஓசைப்படாமல் கையில் கூடையோடு வந்து குவிந்திருந்த மீன்களை வாரிக் கூடையில் நிரப்பிக் கொண்டு சற்று ஓசைப்படுத்தியபடி ஓடத் தொடங்கியது. சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த பழனித்தேவர், ஏ நில் நில் என்றபடியே துரத்தினார். வந்தவன் பிடிபடாமல் ஓடினான். பார்த்தார் பழனித்தேவர், கையிலிருந்த தடியை வீசித்தாக்கினார். அடிவாங்கிய வடிவம் அப்போதே மறைந்தது. நாள்தோறும் நீ கூப்பிடும் பழனியப்பனடா நான் என்று ஆகாயத்திலிருந்து அசரீரி ஒலித்தது. பழனித்தேவர் நடுங்கினார். அப்பா பழனியாண்டவா, இந்த பாவி உன்னையா அடித்தேன் என்று கூவியபடி மூர்ச்சையானார். மீன் கூடையுடன் மறைந்த முருகப் பெருமானோ பரதவ பெண் குடிசை வாசலில் நின்று, அம்மா, இந்தா உன் பங்கு மீன் என்று குரல் கொடுத்தார். ஓசை கேட்டு வெளியில் வந்து பார்த்த பெண், யாரப்பா நீ எனக் கேட்டாள். முருகப்பெருமானோ உதவி செய் என்று வேண்டுவது, ஓடி வந்து உதவி செய்தால் யார் நீ என்று கேட்பது நன்றாக இருக்கிறது உங்கள் பழக்கம் என்றபடியே ஆகாயத்தில் பாய்ந்து அருவமானார். பரதவ பெண் பதறினாள். வான் சுமந்த தேவர்களை வாழ வைத்த பரம்பொருளே, இந்த அடியாளுக்காக மீன் சுமந்தாயா அப்பா? என் பாவம் தீர உன் சந்நிதியில் திருத்தொண்டு செய்வதே இனி என் வேலை என்று கூவியபடி பழனி மலையை நோக்கி ஓடினாள்.
பொழுது மலரத் தொடங்கியது. பழனி தேவருக்கு மூர்ச்சை தெளிந்தது. சி, என்ன மனிதன் நான்! தெய்வமே எனக்கெதிரில் ஓடியாடி காட்சி கொடுத்தும் அதை துரத்தி அடித்தேனே. பாவே பாவே, என் அங்கங்களை சிதைக்க வேண்டும் என்றவர் எழுந்தார். அடியார்களெல்லாம் ஆறுமுக தரிசனத்துக்கு போக் கொண்டிருந்தார்கள். இப்போது நான் எனக்கு தண்டனையளித்துக் கொண்டால் இவர்கள் விடமாட்டார்கள். இன்று நள்ளிரவு தாண்டட்டும், என் அங்கங்களை நான் சிதைத்துக் கொள்கிறேன் என்றபடியே வீடு நோக்கி நடந்தார் பழனித்தேவர். அவர் நடக்கட்டும், அரண்மனையில் நடந்ததை பார்க்கலாம் நாம். மன்னர் கனவில் மால்மருகன் காட்சி கொடுத்தார். பரதவ பெண்மணி, பழனித்தேவர் ஆகியோரின் செயல்களை விவரித்து பழனித்தேவன் தன் அங்கங்களைச் சிதைத்துக் கொள்ள தீர்மானித்திருக்கிறான். ஏழைகளுக்கு உதவுவதுதான் என் கடமை. அது புரியாமல் தண்டனை அளித்துக் கொள்ள தீர்மானித்த பழனி தேவனுக்கு நீ தங்கத்தால் அலங்காரம் செய் என உத்தரவிட்டார். கனவு கலைந்தது. மன்னர் சபையை கூட்டினார். யாரிடமும் மன்னர் விவரம் சொல்லவில்லை. வீரர்களை அனுப்பி பழனி தேவரை அழைத்து வரச் செய்தார். பழனி தேவரோ, ஊம், அதுவும் சரிதான். நான் செய்த தவறு எப்படியோ மன்னருக்கு தெரிந்திருக்கிறது. அவர் எனக்கு தண்டனை அளிக்கத்தான் அழைத்திருக்கிறார் என எண்ணியபடி அரசவையை அடைந்தார். அவரை வரவேற்ற மன்னர் உயர்ந்த பீடத்தில் அமர வைத்தார். பலியாட்டுக்கு மரியாதை செய்கிறார் போலிருக்கிறது என நினைத்தார் பழனி தேவர். மன்னரோ பழனி தேவரின் கைகளிலும் கால்களிலும் தங்க ஆபரணங்களை பூட்டினார். ஏராளமான காணிக்கைகளை முன்னால் வைத்தார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பின்னர் மன்னரே பழனியாண்டவன் வந்து பழனி தேவரை பற்றிச் சொன்னதை விவரித்தார். சபையிலிருந்தோர் அனைவரும் ஆஹா ஆஹா என்றார்கள். பழனி தேவரோ, பழனி தேவா, தண்டனை அளிக்க வேண்டிய எனக்கு இவ்வளவு உயர்வு தந்த உன் கருணையை என் சொல்வேன் என்று கதறியபடியே ஆபரணங்களையெல்லாம் கழற்றி வீசினார். முருகா முருகா என்று கூவியபடி பழனி மலையாண்டவன் சந்நிதியை அடைந்து, தெய்வமே, உன் திருவடிகளில் சேர்த்துக்கொள் என்னை என்று விழுந்து வணங்கினார். அனைவரும் பார்த்து கொண்டிருந்தபோதே பழனி தேவரின் உடம்பிலிருந்து ஒரு ஜோதி புறப்பட்டு இறைவன் திருவடிகளில் கலந்தது. அவரை பின்தொடர்ந்து வந்த அரசர் முதலானோர் வியப்புற்று கைகளை குவித்தார்கள். பரதவ பெண் நாள்தோறும் அடிவாரம் முதல் உச்சி வரை தூய்மை செய்து கோலமிட்டாள். அர்த்த ஜாம பூஜை முடிந்ததும் அடியார்கள் பாதம்பட்ட இடம் என்று சொல்லி அங்க பிரதட்சிணம் செத்தாள். அவளுக்கு உண்டானதை அளிக்கும்படி கோயில் நிர்வாகிகளுக்கு குமரன் கட்டளையிட அவர்களும் அப்படியே செத்தார்கள். தொண்டு செய்த பரதவ பெண் பின்னாளில் பழனியாண்டவன் திருவடிகளை அடைந்தாள். அடியார் துயர் தீர்க்கும் ஆறுமுகவள்ளல் அவர் களை மனமறிந்து காப்பாற்றவும் செய்வார் என்பதை விளக்கும் அருளாடல் இது.